முன்ன சொன்னாங்க இடஒதுக்கீடு வேணும்னு சொன்னாங்க. அதை கொடுத்தது கலைஞர் தான் கொடுத்தா. இடஒதுக்கீடு கொடுத்தது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். ஆக
கலைஞர் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரா? அப்புறம் எதுக்கு இசைவாளர்கள் சாதி கூட்டம் போட்டு அந்த சாதி கூட்ட போஸ்டர்லையும் பேனர்லையும் கலைஞர் போட்டோவை பெருசா போட்டு குல பெருமையே வாழ்க, இசைவேளாளர்களுக்கு இடஒதுக்கீடு தந்த வள்ளலே வாழ்க, கலைஞரே வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க. அப்ப அது எந்த கணக்கு? வன்னியருடைய சாலை மறியல் போராட்டத்தையும் இடஒதுக்கீட்டிற்காக இன்னுயிர் நீத்த இருபத்தோரு தியாகிகளின் சாவையும் தன் சாதி ஆதாயத்துக்காக கலைஞர் பயன்படுத்திக்கிட்டார்னு சொல்லுங்க, மிகச் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு வன்னியர்களுடைய தலையில மொள அரைக்காதீங்க. கலைஞர் தான் உங்களுக்கு இடஒதுக்கீட வாரி வழங்கினாருன்னு. அதை விட பெரிய துரோகம், பச்சை துரோகம் வேற எதுவும் இல்லை. மூன்று கோடிக்கும் மேலான அடர்த்தியான தமிழ்நாட்டின் தனிப்பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்தை நூத்தி எட்டு சமுதாயங்களோடு ஒரு பட்டியலில் இணைத்து ஒரு இடஒதுக்கீடை கொடுத்து திமுக செய்து பச்சை துரோகம். அன்னைக்கே வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வேணாங்க, இந்த பழம் புளிக்குன்னு சொன்னப்ப கொஞ்சம் சுவைச்சு பாருங்க, பணம் இழிக்குன்னு சொன்னீங்க. இன்னைக்கு வரைக்கும் வன்னிய சமுதாயத்து மக்கள் கசப்போடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்களே, முப்பத்தஞ்சு வருஷமாவது எங்க வன்னியர்கள் முன்னேறாங்கன்னு சொல்லுங்க. அதே இடத்துல அதே பட்டியலில் இருக்கக்கூடிய மற்ற சமுதாயங்களுடைய முன்னேற்ற அளவையும் ஒரு வெள்ளை அறிக்கையா விட்டு பாருங்களா, உங்க வண்டவாளம் தண்டவாளம் மேறிடும், வண்டவாளம் தண்டவாளம் மேறிடும். அது வேற. இன்னும் ஒண்ணும் சொல்றாரு, கேட்டுட்டு வாங்களா.
தேர்தல் நேரத்தில் எடப்பாடி பேரம் பேசிட்டு கடைசி அன்னைக்கு ஒரு ஜியோ போட்டு ஒரு ஓட்டை வன்னியர் பிள்ளை ஓட்டை எடப்பாடி திருடிட்டாரு. ஆக இப்போ அது வந்து இப்போ இதுக்கு ஆணையத்தின் மூலமாக பரிந்துரைக்கப்பட்டால் தான் நாங்கள் செய்ய முடியும்.
அதாவது ஆட்சியின் கடைசி காலகட்டத்துல ஆட்சியின் கடைசி காலகட்டத்துல ஒரு ஜீவோவை போட்டு வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுன்னு அறிவிச்சுட்டாங்களா. சரி, போன எடப்பாடி ஆட்சி காலத்துல ஆட்சி கடைசி காலத்துல சொல்லிட்டாங்க. உங்கள்கிட்ட தான் நாலு வருஷம் ஆட்சி இருந்துச்சு, நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க என்னங்க பண்ணீங்க? அதுக்கும் பதில் வச்சிருக்கிறார். என்ன பதில் வச்சிருக்கிறாரு? ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறாங்களா, அந்த ஆணையம் பதிலளிச்ச உடனேவே அதற்கான நடவடிக்கையை செய்வாங்க. சரி, ஆணையம் எப்ப அமைச்சிங்க? மூணு வருஷத்துக்கு முன்னாடி அமைச்சிங்க. அதுவும் எத்தனை மாதம் கால பீரியட் சொல்லி, மூன்று மாத கால இடைவெளி, ஆறு மாத கால இடைவெளின்னு சொல்லிட்டு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்துடவே கூடாது என்பதற்காக அந்த ஆணையத்தினுடைய காலக்கெடுவை ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் நீட்டிச்சு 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 வன்னியருடைய வாழ்வியலை நசுக்கிட்டு நீங்க பேசலாமா? வன்னியர் இடஒதுக்கீடை பத்தி பேசலாமா? இன்னும் மூணு மாசத்துல ஆட்சியே முடிய போகுது. இன்னும் மூணு மாசத்துல ஆட்சியே முடிய போகுது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஆணையம் அமைச்சிங்க. உங்க ஆணையத்துடைய லட்சணம் தெரியலையா எங்களுக்கு? இன்னும் என்ன எங்களை எல்லாம் முட்டா பசங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களான்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலையே, எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. அது மட்டும் இல்ல, அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் கடலூர் மண்ணின் மைந்தர், வேங்கையின் மைந்தர், மூன்று குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். யார் மேல? பாட்டாளி மக்கள் கட்சி மேல. தேர்தல் நெருங்குது இல்லையா?
தமிழ்நாட்டுல எழுதப்படாத ஒரு ஃபார்முலா இருக்குது. பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு எதிராக பேசினாத்தான் நீ இங்க வெல்ல முடியும். பெரும்பான்மை சமுதாய மக்களை நீ ஈஸியா ஏற்றி ஏமாற்ற முடியும். பெரும்பான்மை சமுதாய மக்களை எதிர்ப்பு எதிர்த்து பிற சமுதாயத்தினோடு பிளவுபடுத்தி இந்த வாக்குகளை அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. இதெல்லாம் ஒன்றுபட்ட தமிழ் சமுதாயம் எல்லாம் மூச்சுக்கிட்டான், எல்லாம் மூச்சுக்கிட்டான். அதுல இது மட்டும் நடக்காது. இந்த வன்னிய சமுதாயம் முழிச்சுக்கும். வன்னியர்களை தமக்கு எதிரியாக்கி இவர்கள் அரசியல் ஆதாயம் அடைகிறாங்க என்கின்ற வேடிக்கையும் வேஷமும் கலைஞ்சிடுச்சு. சரி, அமைச்சர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு? முதல்ல அன்புமணி அவர்கள் விவசாயம் பண்ணியிருந்தா தெரியும் அப்படின்னு சொல்றாரு. சரிங்க, நான் உண்மையாலுமே ஒத்துக்கிறோம். அதுல நீங்க நீங்க சொல்ற நூறு சதவீதம் நாங்க உடன்பட்டு போவோம். அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு நீங்கள் வேளாண் சேவையா, வேளாண வேளாண்மை எப்படி பார்க்கலாம், தொழிலாளர் கூட வச்சிடலாமா? வேளாண் தொழிலில் அதிக அனுபவம் உள்ளவர் தான், உண்மையாக உண்மைதான், அதை மறுக்க முடியாது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு வேளாண்மையில் விவசாய பணிகளில் அதிக அனுபவம் உள்ளவர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனா அந்த விளைஞ்ச நெற்பயிர் மேல புல்டோசர் ஏத்தனப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு துடிச்ச துடிப்பு ஏங்க உங்களுக்கு துடிக்கல? ஏங்க உங்களுக்கு துடிக்கல? சென்னை டி நகர்ல இருந்து இடி இறங்கினது போல இடிஞ்சு போய் இங்க பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர்களை உடனுக்குடனாக களத்துக்கு அனுப்புனாரே. உங்களுக்கு கடலூர் மாவட்டத்துல இருக்கிறீங்க, பதினஞ்சு கிலோமீட்டர் உங்க இருப்பிடத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலேயே இப்படி ஒரு அநியாயம் நடந்துச்சு. நீங்க தான் வேளாண்மை தொழிலை விவசாயத்தை உயிரா நினைச்சு செய்யறவங்களாச்சு, ஏங்க உங்களுக்கு அது பதபதைக்கல? விளைஞ்ச நில்லுங்க, விளைஞ்ச நெல்லு மேல புல்டோசரை விட்டு ஏத்துனானே, ஏங்க உங்களுக்கு தெரியல? பிஜேபியினுடைய பி டீமாக பாட்டாளி மக்கள் கட்சி செயல்படுதான் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நேரடியாக சொல்றாரு. பிஜேபியினுடைய பி டீமாக என்எல்சி நிலக்கரி சுரங்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டது யார்? என்எல்சி நிலக்கரி சுரங்கம் பிஜேபியோட மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம் தானே, அதற்கு பி டீமாக செயல்பட்டது யார்? திமுக தானே. நீட் விவகாரத்துல பிஜேபிக்கு பி டீமாக செயல்படுவது யார்? திமுக தானே. ஒவ்வொரு அமைச்சர் மீதும் எனக்கு நிறைய ரொம்ப நாளா இந்த கேள்வி இருக்கு, உண்மையாலுமே திமுகவும் பாஜகவும் பெரிய கள்ள கூட்டாளிகளோடு ஒவ்வொரு அமைச்சர் மீதும் ஒவ்வொரு தடையும் இடி ரெய்டு வருது, பெரிய அளவிலான ஊழல் குற்றச்சாட்டுகள் வருது. ஆனா எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. நீங்க என்ன நோட் பண்ணி பாருங்க, பிஜேபி மகாராஷ்டிரால அதை செஞ்சான்னுவாங்க, உத்தரப்பிரதேசல இதை செஞ்சான்னுவாங்க, ராஜஸ்தான்ல இதை செஞ்சான்னுவாங்க. பிஜேபியை தமிழ்நாட்டில் எப்படி பிம்பப்படுத்தி வச்சிருக்கிறாங்க, அப்படியே அவர்களுக்கு எதிரான இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் அடக்கி ஒடுக்கி தன்னகைப்படுத்துறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் திமுக அமைச்சர்கள் அத்தனை பேர் மீதும் கொள்ளை அளவிற்கு ஊழல் பட்டியல் இருக்கும்போது கூட திமுக அமைச்சர்களை பாதுகாக்கிறது யாரு? பிஜேபி பாதுகாக்கிறதா? உடனே கூட நீங்க அதனால தான் நிர்மலா சீதாராமன் அடிக்கடி போய் உங்க அமைச்சர்கள்லாம் பார்த்துட்டு வராங்களா? அப்ப பிஜேபியோட பி டீமா திமுக செயல்படுதா அப்படின்ற கேள்வி இருக்குமா இல்லையா? அதையெல்லாம் மேட விட்டுடுங்க. இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் அரசியல். மண்ணின் மைந்தர் என்றும் வேங்கையின் மைந்தர் என்றும் இன்னைக்கு திமுகவை தாண்டி பலரும் உங்களை அழைப்பது என்பது உங்களை அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு குடும்பத்தாராக இந்த மண்ணின் மைந்தராக பார்க்கிறதுனால தான். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? அப்பார் மகனாருக்குள்ளார பிரச்சனை, அதுலயும் ஒண்ணு ஒத்துக்கிறார், சாதிக்காக போராடினாங்க, சாதிக்காக இந்த சமுதாய இந்த கட்சி தான் போராடுது அப்படின்றத ஒத்துக்கிட்டது வரைக்கும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பவருக்காக போராடுறாங்க அப்படின்றாங்க. இதை நீங்க பேசலாமா? அப்பாருக்கும் மகனாருக்கும் பிரச்சனை அப்படின்றத நீங்க பேசலாமா? உங்களை இன்னைக்கு கட்சி பாகுபாடு இன்றி தூக்கி சுமந்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தை இப்படித்தான் நீங்க கொச்சைப்படுத்துவீங்களா? இல்லையே. ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்ப விவகாரத்தை நீங்க அரசியல் படுத்துறீங்கன்னா அது உங்களுக்கான பதவி சுகத்திற்கான தேவையா பார்க்கப்படுதா? பதவி சுகத்துக்கான தேவை. உங்க கட்சியில ஆயிரத்தி எட்டு பேர் உள்ள குடும்ப பிரச்சனை இருக்கு. சேகர் பாபுல தொடங்கி ஒவ்வொரு அமைச்சர் கூட்டிலையும் குடும்ப பிரச்சனை இருக்கு. இதுலயுமே கூட பல அமைச்சர் பேரை தொண்டை வரைக்கும் வருது, வாயில வரல, விட்டு கொடுக்கல, மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. ஆனால் நீங்க எப்படி எதர்ச்சியா பேசுறீங்க என்பது எனக்கு புரியல. ஏன் உங்க தலைவர் குடும்பத்துல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, தீர்த்து வச்சுட்டு அப்புறம் எங்க கட்சி குடும்ப பிரச்சனை தீர்க்கலாம்ல? உங்களுடைய தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் அடிச்சுக்கிறாங்களே, போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு வர வேண்டியது தானே. மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மு க அழகிரி அவர்களுக்குமான பஞ்சாயத்துக்குள்ளார நீங்க எந்த அளவிற்கு சிக்கி தவிச்சீங்க என்பது எங்களுக்கெல்லாம் தெரியுமே. அந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா? அதை முதல்ல சரி பாருங்க. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய அப்பார் மகனார் பிரச்சனையை சரி பண்ணலாம்.